அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். எல்லாம் அவன் செயல் என்று இறைவனோடு இணைய நினைக்கும் இந்த மூன்று ராசிகள் கடகம், விருச்சிகம், மீனம். நமக்கு ஜோதிடத்தை கொடுத்த ஞானிகள் ராசிகளை பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில 4 வகையா பிரிச்சிருக்கிறாங்க. நெருப்பு, நிலம், காற்று, நீருன்னு. அதே மாதிரியே கர்மாவின் அடிப்படையில ராசிகளை தர்ம ராசி, கர்ம ராசி, காமராசி, மோட்ச ராசின்னு 4 வகையா பிரிச்சிருக்கிறாங்க. ராசியோட தன்மைகளை சரம், ஸ்திரம், உபயம்னு 3 வகையா பிரிச்சிருக்கிறாங்க. இதுல சரம்ங்கிறது வேகமா இயங்கக்கூடியது, ஸ்திரம் அப்படிங்கிறது ஒரே நிலையா இயங்கக்கூடியது, உபயங்கிறது சில நேரங்கள்ல வேகமாகவும் இயங்கும், சில நேரங்கள்ல மெதுவாகவும் இயங்கும். இதன்படி கடகம், விருச்சிகம், மீனம் இந்த 3 ராசிகளும் நீர் ராசியாகவும் வரும், மோட்ச ராசியாகவும் வரும். ஆனா ராசியோட தன்மைகளை பொறுத்த வரைக்கும் கடகம் சரராசி, விருச்சிகம் ஸ்திர ராசி, மீனம் உபய ராசி. இதுல கடகம் நீர் ராசியாகவும் சரராசியாகவும் இருக்கிறதுனால இது ஆத்து நீரை குறிக்கக்கூடியது. ஆறு எப்பவுமே ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி கடக ராசிக்காரங்க எப்பவும் கொஞ்சம் வேகமா ஓடிக்கிட்டே இருப்பாங்க. விருச்சிகம் நீர் ராசி, ஆனா ஸ்திர ராசிங்கிறதுனால இது கிணத்து நீரையும் குளத்து நீரையும் குறிக்கும். எப்போ ஒரே மாதிரியே செயல்பாடோட இருப்பாங்க, நிலையா ஒரே இடத்துல நிலையான தன்மையோடு இருப்பாங்க. மீனம் நீர் ராசி, ஆனா உபய ராசிங்கிறதுனால இது கடல் நீரை குறிக்கும். ஓடுற மாதிரியும் தெரியும், ஒரே இடத்துல இருக்கிற மாதிரியும் தெரியும். இந்த 3 ராசியுமே மோட்ச ராசி தான். இவங்க செய்ய வேண்டியதை கரெக்டா செஞ்சிருவாங்க, அதுக்கு மேல எல்லாம் கடவுள் பார்த்துக்குவாரு அப்படிங்கிற அமைப்புல இறைவனோடு இணைந்து வாழ்க்கை நடத்தக்கூடியவங்க இருப்பாங்க. இதுல மீனம் குருவோட வீடு, அமைதியான ஆன்மீகம். விருச்சிகம் செவ்வாயோட வீடு, கொஞ்சம் அதிரடியான ஆன்மீகம். கடகம் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற ஆன்மீகம், ஏன்னா இது சந்திரனோட வீடு. இவங்களை பொறுத்த வரைக்கும் முதல் நிலையில இறைவனையும் ஆன்மீகத்தையும் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அதிகாரம், பொருள், காமம் அப்படிங்கிற உணர்வோட இருப்பாங்க. இவங்களுக்கு வாழ்க்கையில நடக்கக்கூடிய சம்பவங்கள், அனுபவங்கள் எல்லாமே இவங்களை மோட்சத்தை நோக்கி பயணிக்க வைப்பதாக அமையும். சாதுவா, அமைதியா, சாந்தமா, சமாதானமா, சமரசமா, இந்த மாதிரி குணாம்சத்தோட இருக்கக்கூடியவங்க தான் இவங்களோட ஸ்பெஷலும் இவங்களுடைய கேரக்டரும். யாரையும் மிரட்டியோ திட்டியோ அதிகாரம் பண்ணியோ வேலை வாங்க மாட்டாங்க.
திட்டி வேலை வாங்கக்கூடாது, தட்டி கொடுத்து வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கேட்டகரியில வரக்கூடியவங்க இந்த 3 ராசிக்காரங்களும். பொதுவா அதிரடிப்படைன்னு ஒண்ணு இருந்தா அமைதிப்படைன்னு ஒண்ணு இருக்கும். அதனால அமைதி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு இவங்க தான் சரியான தேர்வு. நன்றி நண்பர்களே.